எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பொடி பண்ணி வச்சுக்க சொன்னீங்க. பொடியை பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன், இன்னும் நீங்கள் போடலையே அப்படின்னு கேட்குறது தெரியுது. இந்த மாதிரி கத்திரிக்காய் எனக்கு இப்போ இப்படி தான் கத்திரிக்காய் கிடச்சிது, எனக்கு குட்டியாக கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மேலே இருக்கிற அந்த டாப் பாவாடைன்னு சொல்கிறதே எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நாலாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கும்போது உள்ளுக்குள்ளே கத்திரிக்காயை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா கத்திரிக்காய்ன்னு சொல்லும்போதே நிறைய புழு அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிற மாதிரி அந்த கத்திரிக்காயை ஜூஸ் பண்ணிக்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த பக்கத்தை நீங்கள் வெட்டி போட்டுட்டு அதில் இருக்கிற ஒரு ஸ்லைஸை மட்டும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கோடு போட்ட கத்திரிக்காயிலையும் குட்டி குட்டியாக கிடைக்கும். பட் அந்த சைஸுக்கு எனக்கு கிடைக்கல, இந்த சைஸ் தான் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சதை நான் என்ன பண்ணுறேன்னா நல்லா வாஷ் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வானா வச்சுட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டு கடுகை தூக்கி அதில் போட்டுடுறோம். கடுகை போட்ட உடனே அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது என்னென்னா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாமும் நம்ம எல்லாத்தையும் போட்டு வறுக்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் பொடி பண்ணி ரெடியாக வீட்டில் வச்சுருப்பீங்க. அந்த பொடியை வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு, சுண்டலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து இந்த உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் இதில் தூக்கி போட்டுட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பெருங்காயம் போட போகிறோம். பெருங்காயம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ ரெடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அலம்பி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் அதில் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுற வேண்டியது தான். அது வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நல்லா வதக்கணும். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் அந்த இன்னொரு ஒரு டார்க் வயலட்டில் இருக்கிற கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வதங்கிடும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா ஊற வச்சுட்டு இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்குங்க. அதுக்கு தேவையான எண்ணெயை விட்டு பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் புளியை வந்து நம்ம ரெடியாக கரைச்சி வச்சுன்ட்டு இது வதங்கின உடனே அந்த புளி தண்ணி எடுத்து கொட்டிடணும். அதுக்கப்புறம் தான் அந்த பொடியை தூக்கி நம்ம அதில் போட போகிறோம். இப்போ புளி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுடுங்கோ. அந்த புளி தண்ணியெல்லாம் கொட்டின உடனே நம்ம தேவையான அளவு உப்பையும் அதில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு ஆர்க்கு வந்து கருவேப்பிலையும் போட போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுட்டு அதை கொதிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி one two three four five five spoons வரைக்கும் போடலாம். ஏன்னா அது வந்து காரம் வந்து மட்டாக தான் இருக்கும் இதில். அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்பூனில் போட்டதுக்கப்புறமும் உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள் அதையும் போடுறோம். அப்போ வந்து போடும்போது தான் அதில் வந்து ஒரு கலர் வரும் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு, ஒரு டார்க் ப்ரௌன் கலரில். இப்போ கத்திரிக்காயோட அந்த பொடியும் போட்டு நல்லா மிங்கிள் ஆகி கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி மட்டும்தான் பார்த்து இறக்க வேண்டியது. கொஞ்சம் ஒரு டெஃபினட்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷமாதும் அதை கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கிடைக்கும். இந்த பொடியை நான் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொன்னேன். உருளைக்கிழங்கு ரோஸ்ட் சொன்னேன். சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக உருண்டையாக இருக்குமே, அதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் சுண்டல் பண்ணும்போது தேங்காய்க்கு பதிலாக இந்த பொடியை போட்டு இறக்கலாம். அப்புறம் வாழைக்காய் கறி இருக்கு இல்லையா, அதுக்கும் போட்டாலுமே சூப்பராக இருக்கும். இதை போட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் இத்தனை நாள் பண்ணி பார்த்துருப்பீங்க, எப்படி ரோஸ்ட் வந்திருக்கும்னு. சீக்கிரம் டக்குன்னு ஆகிடும். அதுதான் இதனோட ஒரு சீக்ரஸியே. ஸோ இந்த பொடி வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இட்லி தோசை பொடி இல்லாத சமயத்துலேயும் இந்த பொடி வந்து கை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த பொடி. இந்த பொடியை வந்து நம்ம எப்பயுமே வீட்டில் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு திக்கு கன்சிஸ்டன்சி ஸ்டேஜில் வரும்போது நம்ம வந்து குழம்ப வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து கலரும் அந்த எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இந்த பொடியோட ரெசிபி வந்து பார்க்காதவங்க அதனுடைய link வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து திரும்ப பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோ மேலே மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.